வணக்கம், வாங்க. இன்றைக்கு எங்களுக்கு நல்ல ஒரு பாரண சாப்பாடு வந்திருக்கு. அதுதான் இன்றைக்கு என்னென்ன கறி என்று பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வகையறாக்களோட இந்த சாப்பாடு வந்திருக்கு. எப்போவுமே நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிடுவோம். அப்படியான எங்களுக்கு இப்படி ஒரு சாப்பாட்டை கண்டோன்னே அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள வேணுமென்று நினைக்கிறேன். விரத சாப்பாடு தானே, நாங்களும் ஒரு இலை போட்டு நல்ல வடிவாக எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொஞ்சம் அவசரம் இல்லாமல் ஆறுதலாக ரசித்து ருசித்து சாப்பிடுவோம். முதல்ல நாங்கள் என்னென்ன கறிகள் வந்திருக்குன்னு பார்ப்போம். இலையில் முதல்ல உப்பை வச்சிருவோம். அதோட பாயாசம் வந்திருக்கு, பாயாசத்தையும் வச்சுக்கொள்ளுவோம். தண்ணி எடுத்து வச்சிருவோம் எப்போவுமே சாப்பிட்றதுக்கு முதல்ல. இப்போ கறிகளை ஒவ்வொன்றா வச்சுக்கொள்ளுவோம். முதல்ல நான் இதில் உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்திருக்கிறா. எங்களோட தங்கச்சி தான் இந்த சாப்பாடு அனுப்பியிருக்கிறா. அதோட நல்ல பாவக்காயும் குழம்பு வச்சிருக்கிறா. இதில் கத்தரிக்காய் பொரித்து பிரட்டல். இந்த கத்தரிக்காய் கொஞ்சம் குழம்பாக இருந்திருந்தால் நல்லா இருக்கும். அவள் பிரட்டல் குழம்பாக தான் வச்சிருக்கிறா. அதோட சோறு போட்டு கொள்ளுவோம். குத்தரிசி சோறு தான் சமைச்சிருக்கிறா. ஆனால் அது நல்லா தீட்டுப்பட்டுட்டுது, சோறு வெள்ளையாக இருக்குது. இந்த கறிகளை பார்த்தோன்னே கொஞ்சம் கூடவே சோறை போட்டு சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு தானே, நெடுக எங்களுக்கு இப்படி யாரும் வச்சு தரப்போகிறது இல்லை தானே. இதில் பருப்பு கறி இருக்குது, அதையும் விட்டுக்கொள்ளுவோம். உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் குத்தி போட்டு நல்ல வாசமாக இருக்குது பருப்பு. அதோடு இஞ்சால நாங்கள் பூசணிக்காய் சுண்டல் இருக்குது, அதையும் வச்சு கொள்ளுவோம். மரவள்ளி கிழங்கு பால் கறி வச்சிருக்கிறா, அதையும் போட்டுக்கொள்ளுவோம். பைத்தங்காயில் பிரட்டல் கறி இருக்குது, உரைப்பு கொஞ்சமாக போட்டு வச்சிருக்கு, நல்லா இருக்கும் இந்த கறி. கேரட் சம்பல் இருக்குது. இப்போ தேசிக்காயை கடைகளில் இல்லை, ஆனால் இந்த கேரட் சம்பலில் நல்லா தேசி புளி வாசம் வருகுது. வடையும் இருக்குது, அதையும் எடுத்து வச்சு கொள்ளுவோம். அதோட அப்பள பொரியல் இருக்குது. அப்பள பொரியலோட மோர் மிளகாயும் பொரிச்சிருக்கிறா. முளைக்கீரையில் கடையல் இருக்குது, அதையும் வச்சுக்கொள்ளுவோம். மற்றது முக்கியமான பொருள் தயிர் இருக்குது. நாங்கள் தயிரையும் போட்டுக்கொள்ளுவோம். மரக்கறி சாப்பாட்டுக்கு கட்டாயம் நாங்கள் தயிர் வச்சிருக்க வேணும். தயிரோட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். எனக்கு தயிரண்டா நல்ல விருப்பம், அதால் கொஞ்சம் அள்ளி வச்சு கொள்ளுவோம்.
கடைசியாக ரசம் விட்டு கொள்ளுவோம். தேங்காய் பாலில் தான் ரசம் வச்சிருக்கிறா. தேங்காய் பால் ரசம் நல்லா இருக்கும் இந்த விரத சாப்பாடுகளுக்கு. கொஞ்சமாக ஊற்றி கொள்வோம், பிறகு விட்டு சாப்பிடுவோம். எனக்காக நானே தயார் செய்த ஒரு விருந்துபசாரம் தயாராகிட்டு, அதாவது நான் சமைக்கல, வந்த சாப்பாட்டை கொஞ்சம் வடிவாக எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். இந்த மரக்கறி சாப்பாட்டுகளில் நாங்கள் சாப்பிடக்குள்ள பந்தியில் இருந்து சாப்பிட்டோம்னா முதல்ல வந்து இந்த கறிகளை தான் கூடுதலாக சாப்பிட வேணும். நான் முதல் கறிகளை சாப்பிட்ருவேன். இல்லாட்டி கடைசியில் நிறைய பேரை பார்க்கக்குள்ள இந்த கறிகளை கொண்டே எறிகிறது, அப்படி வீணாக்கக்கூடாது. முதல்ல நாங்கள் கறிகளை சாப்பிட்ற வேணும். எங்களோட தங்கச்சி நல்ல ஒரு வேலை செய்திருக்கிறா. இந்த கறிகளை தனி தனியாக எனக்கு அனுப்பியிருக்கிறா. இல்லாட்டி பார்சல் தானேண்டு எல்லாத்தையும் ஒன்றா கட்டி அனுப்பாமல் தனித்தனியாக போட்டு அனுப்பியிருக்கிறா. ஏனெண்டா நானும் அப்படித்தான் யாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னால் சோறோடு சேர்த்து கட்டி கொடுக்க மாட்டேன், எல்லாத்தையும் தனித்தனியைத்தான் கொடுப்பேன். அதே மாதிரி அவவும் கொடுத்து விட்டுருக்கிறா. எல்லா கறிகளுமே நல்லா இருக்குது. உப்பு உரைப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. எங்களோட வீட்டை பொதுவாகவே எங்களோட சகோதரங்கள் எல்லாருமே நல்லா சமைக்கக்கூடிய ஆட்கள். அதே போல தான் எங்களோட சகோதரங்களோட பிள்ளைகளும் எங்களோட மருமக்கள் மாரும் எல்லா சமையலும் நல்லா தரமாக இருக்கும். எல்லாருமே சொல்கிறது எங்களோட அம்மாண்ட கைப்பக்குவம் எங்கள் எல்லாருக்கும் வந்துட்டுன்னு சொல்லி, அதண்டா உண்மைதான். எல்லா சாப்பாடும் நல்லா அருமையாக இருக்குது. இப்போ கடைசியாக நாங்கள் சாப்பிட்டு முடியுது. தயிரோட சாப்பிட்டுட்டு அதே இலையில் பாயசத்தை ஊற்றி அப்பளத்தையும் போட்டு சாப்பிட்ருவோம். இன்றைக்கு கஷ்டப்படாமல் நல்ல ஒரு விருந்து சாப்பிட்டாச்சு. இல்லாட்டி நாங்கள் தானே சமைச்சு சாப்பிடுவோம். இந்த இலையில் பாயசத்தை விட்டு குடிக்கிறது தான் கடைசியான ஹைலைட்டான விஷயம். அவ்வளோ சுவையாக இருக்கும். சாப்பிட்டு முடிஞ்சுது. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.